எல்லாருக்கும் வணக்கம். AI அப்படின்ற இந்த வார்த்தை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி AI அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னா என்ன அப்படின்றது தான் யாருக்குமே வந்து தெரியறது கிடையாது. பெரும்பான்மையான மக்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ஹியூமன் இன்டெலிஜென்ட்டை எடுத்து அந்த இன்டெலிஜென்ட்டை ஆர்டிஃபிஷியலாக உருவாக்குறது தான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. ஆனால் இது உண்மை கிடையாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம இன்டெலிஜென்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போது இன்டெலிஜென்ட்னா என்ன? என்னோட பேர் கவியமுதன், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MEIYIYAL KALVI. இப்போ நம்ம இருக்கிற இந்த சயின்டிஃபிக் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து ஒவ்வொரு டெஃபினேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம கிராவிட்டின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு நிறையுள்ள பொருள் ஒன்றோட ஒன்று ஈர்த்துக்கும் அப்படின்ற டெஃபினேஷன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய CPU அப்படின்ற இந்த சிபியூக்கு வந்து the brain of the computer அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து டெஃபினேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி நம்ம இந்த இன்டெலிஜென்ட் அப்படின்ற இந்த வார்த்தைக்கு நம்ம டெஃபினேஷனை தேடி போனோம் அப்படின்னா எக்ஸாக்டாக இதுதான் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரியான எந்த ஒரு டெஃபினேஷனுமே எங்கேயுமே கிடையாது. ஆனால் எக்ஸாக்டான டெஃபினேஷன் நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் philosophy, various branches of psychology, neuro science, cognitive science, information science, artificial intelligent, இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய விதமான டெஃபினேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விதமான டெஃபினேஷன்ஸ் இருந்தாலும் இதில் ஒரு சில டெஃபினேஷன்ஸை சில பேர் ஏற்றுக்கிறாங்க, சில பேர் வந்து மறுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்பவும் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களுடைய டெஃபினேஷன்ஸில் சில விதமான வார்த்தைகளை திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு சில வார்த்தைகளை இப்போ நம்ம பார்ப்போம். லேர்னிங், கற்றுக்கிறது. ரீசனிங், இதுக்காக தான் இது பண்ணணும், இதுக்காக தான் இது இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ரீசனிங். அண்டர்ஸ்டாண்டிங், புரிஞ்சிக்கிறது. அப்ஸ்ட்ராக்ட் தாட்ஸ், அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்களும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்தில் இருக்க தான் செய்யுது. உதாரணத்துக்கு நல்லது கெட்டது, ஏற்றத்தாழ்வு, சமத்துவம், மேத்தமேட்டிக்ஸில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ், இந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி சிந்திக்கிறது. Problem solving, knowledge, planning, imagination, இது ரொம்ப முக்கியமானது. ஃப்ளெக்சிபிள் இன்டராக்ஷன் வித் என்விரான்மெண்ட், இதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வெளியில் போகும்போது வீட்டை பூட்டிட்டு போனால் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் வீட்டுக்குள்ளே ஆள் இருக்கும்போதே வீட்டை பூட்டிட்டு வெளியில் போகிறதுன்றது வந்து ஒரு இன்டெலிஜென்ட் பிஹேவியர் கிடையாது. அதே மாதிரி ஒரு விஷயத்த இது அது கிடையாது அப்படின்னு சொல்கிறது மூலியமாகவும் அதை நம்ம டிஃபைன் பண்ண முடியும். இதை தான் ஃபிலாசபியில் வையா நெகட்டிவான்னு சொல்லுவாங்க. இது ஃப்ளெக்சிபிள் இன்டராக்ஷன் வித் என்விரான்மெண்ட் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நேச்சரில் கூட ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்பெக்ஸ் வாஸ்ப் அப்படின்ற ஒரு குளவி வகை வந்து இருக்குது. அந்த குளவி பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே குழி தோண்டி வாழக்கூடிய ஒரு குளவி வகையை சார்ந்தது. அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிளி மாதிரியான பூச்சிகளை கடித்து அசைய முடியாத மாதிரி பேரலைஸ் பண்ணிடும். அப்படி பேரலைஸ் ஆன அந்த வெட்டுக்கிளியை தன்னுடைய கூட்டுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுட்டு அதனுடைய கூட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு டைம் செக் பண்ணும். அப்படி செக் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் தன்னுடைய கூட்டை விட்டு வெளியில் வந்து அந்த வெட்டுக்கிளியை கொண்டு போயிட்டு தன்னுடைய கூட்டுக்குள்ளே வைக்கும். இதுதான் வந்து கான்செப்ட். ஆனால் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி அந்த குளவி ஒரு வெட்டுக்கிளியை பேரலைஸ் பண்ணி கொண்டு வந்து தன்னுடைய கூட்டுக்கு பக்கத்தில் வச்சுட்டு தன்னுடைய கூட்டை செக் பண்ணுறதுக்காக உள்ளே போயிருக்கு. அப்படி அந்த குளவி அந்த கூட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் வெளியில் இருக்கிற அந்த வெட்டுக்கிளியை கொஞ்சம் இன்ச்சஸ் தள்ளி வச்சிடுறாங்க. தன்னுடைய கூட்டை செக் பண்ணி முடிச்ச குளவி வெளியில வந்து பார்க்குறப்ப அந்த வெட்டுக்கிளி கொஞ்சம் தள்ளி இருக்கு. திரும்பவும் அந்த வெட்டுக்கிளியை போயிட்டு எடுக்குது. திரும்பவும் தன்னுடைய கூட்டுக்கு பக்கத்தில் வந்து வைக்குது. மறுபடியும் ஒரு டைம் தன்னுடைய கூட்டை போய் செக் பண்ணுது. மறுபடியும் அந்த வெட்டுக்கிளியை சில இன்ச்சஸ் தள்ளி வச்சிடுறாங்க. குளவி வந்து பார்க்குது, வெட்டுக்கிளி தள்ளி இருக்கு. வெட்டுக்கிளியை போய் எடுக்குது. திரும்பவும் தன்னுடைய கூட்டுக்கு பக்கத்தில் வந்து வைக்குது. திரும்பவும் ஒரு டைம் கூட்டை போய் செக் பண்ணுது. இந்த மாதிரி அவர் 40 டைம் ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த 40 டைமும் பார்த்தீங்கன்னா அந்த குளவி இதே ப்ராசஸை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு.
எவல்யூஷனில் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த குளவி உள்ளே போய் செக் பண்ணிவிட்டு திரும்ப வெளியில் வந்து எடுத்துகிட்டு போய் வைக்கணுன்ற மாதிரியான இருக்குது. ஆனால் இது ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு பிஹேவியரானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு உண்மையான இன்டெலிஜென்ட் அப்படின்றது என்விரான்மெண்ட்டில் சேஞ்சஸ் நடந்தாலும் அந்த சேஞ்சஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஆக்ஷன்ஸை வந்து நம்ம எடுக்கணும். ஆனால் இந்த குளவி கதையில் பார்த்தீங்கன்னா அதனுடைய என்விரான்மெண்ட்டில் ஒரு சின்ன சேஞ்சஸை பண்ணாலும் அந்த சேஞ்சஸை புரிஞ்சிக்காமல் அது ஏற்கனவே தன்னுடைய மெமரியில் வச்சுருக்கிறத எக்ஸிக்யூட் பண்ணி அது ஒரு லூப்பில் மாட்டிக்குது. அதனால தான் அதை இன்டெலிஜென்ட் பிஹேவியராக நம்ம எடுத்துக்க மாட்டோம். இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு definition. What characterizing intelligent is the adaptive ability to meet goals in a complicated or shifted environment. அதாவது நம்ம சூழலில் எந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் அந்த மாற்றத்தை உள்வாங்கி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தன்னை தகவமைச்சு கொண்டு தன்னுடைய இலக்கை அடையணும். இதுதான் அந்த டெஃபினேஷன் சொல்றது. இந்த டெஃபினேஷனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு குரங்கு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு, அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
1913 வோல்ஃப்காங் கேர்லர் அப்படின்ற ஒரு ஜெர்மன் சைக்காலஜிஸ்ட் சிப்பான்சிஸை வச்சு ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காரு. கூண்டில் அடைக்கப்பட்ட சிப்பான்சிஸ்க்கு கூண்டுக்கு வெளியில் சிப்பான்சிஸால் எடுக்க முடியாத தூரத்தில் வாழைப்பழங்களை வைக்கிறாரு. அதை ஃபஸ்ட்டு கையால் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுதுங்க. எட்டாததுனால பக்கத்தில் கடந்த ஒரு குச்சை எடுத்து அந்த வாழைப்பழங்களை தன்னை நோக்கி தள்ளி விட்டு அந்த பழத்தை எடுத்திருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முறை கீழே வைக்காம அதுக்கு எட்டாத உயரத்தில் வாழைப்பழங்களை கட்டி தொங்க விட்டுருந்தாரு. அப்போ அந்த சிப்பான்சிஸ்லாம் என்ன பண்ணிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்த பாக்ஸஸை எடுத்து ஒன்று மேலே ஒன்று அடுக்கி
அதுக்கு மேலே ஏறி நின்று அந்த பழத்தை எடுத்திருக்குங்க. இது மூலமாக அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்டெலிஜென்ட் அப்படின்றது வெறும் ட்ரையல் அண்ட் எரரை மட்டும் வச்சு முடிவு பண்ணுற ஒரு விஷயம் கிடையாது. ஒரு சூழலில் இருக்கிற கட்டமைப்பை நம்ம முழுமையாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஒரு பிரச்சனைக்கு தீர்வை கண்டுபிடிக்க முடியும்னு இவர் ப்ரூஃப் பண்ணார். இதனால் நம்ம இன்டெலிஜென்ட்டை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
இன்டெலிஜென்ட்டை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு சிக்கலான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டெலிஜென்ட் அப்படின்றது வந்து ஒரு சிங்கிள், ஒரே ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. அது நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான வேறு சில விஷயங்களோடையும் தொடர்புடையதாக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம பேசுகிறோம், ஒரு விஷயத்தை செய்கிறோம், சிந்திக்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம இதை கான்சியஸாக தான் பண்ணுறோம் இல்லையா? அப்போது இன்டெலிஜென்ட்டுக்கும் கான்சியஸ்னஸ்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வருது. அந்த மாதிரி இந்த இன்டெலிஜென்ட்டுக்கு கான்சியஸ்னஸ் கண்டிப்பாக தேவை அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பாசிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்டெலிஜென்ட்டுக்கு கான்சியஸ்னஸ் கண்டிப்பாக தேவை, ஆனால் மிஷினில் கான்சியஸ்னஸ் ஒரு காலத்துலேயும் வர முடியாதுன்னு வச்சுக்கிட்டா ஸ்டில் நம்ம யூனிக்காக தான் இருப்போம். நமக்கு இருக்கிற மாதிரியான இன்டெலிஜென்ட் மிஷினுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ரெண்டாவது பாசிபிலிட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நம்ம மிஷினுக்கு உண்மையாகவே இன்டெலிஜென்ட் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா மிஷினுக்கு நம்ம கான்சியஸ்னஸ் இருக்கிறதா ஒத்துக்கிட்டே ஆகணும். அந்த மாதிரி டேனியல் கைன்மேன் அப்படின்ற நோபல் பிரைஸ் வின் பண்ண ஒரு சைக்காட்டிஸ்ட் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமன்ஸுக்கு ரெண்டு விதமான இன்டெலிஜென்ட் இருக்கிறதா சொல்கிறாரு. ஒன்று சிஸ்டம் 1 இன்டெலிஜென்ட் திங்கிங் ஃபாஸ்ட் அப்படின்னும், சிஸ்டம் 2 இன்டெலிஜென்ட் திங்கிங் ஸ்லோ அப்படின்னும் ரெண்டு விதமாக பிரிக்கிறாரு. இப்போ நம்ம சிஸ்டம் 1 இன்டெலிஜென்ட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம்.
ராஜராஜ சோழன் நான், என்னை ஆளும் காதல் தேசம் நீதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வோக்கல் சாங் ஒன்று கேட்டிருப்போம். அது இல்லாமல் இன்னொரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ண ஒரு மியூசிக் வந்து ப்ளே ஆச்சு. இப்போ இந்த வோக்கல் சாங்கும் இந்த மியூசிக்கும் ஒரே சாங் தான் உங்கள் பிரெயின் கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்குள்ளேயே அது நம்ம பிரெயின் கண்டுபிடிச்சிச்சு இல்லையா? மேபி நீங்கள் இந்த சாங்கை முன்னாடியே கேட்டிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்த சாங் ப்ளே ஆன அடுத்த செகண்டே வந்து இந்த சாங் இதுதான் சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம பிரெயின் எந்த ஒரு கஷ்டமும் படலை. அது எப்படி கண்டுபிடிச்சதுன்னே நமக்கு தெரியல, ஆனால் கண்டுபிடிச்சிருக்கு இல்லையா? அதுவும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்குள்ள. இதை தான் வந்து சிஸ்டம் 1 திங்கிங் ஃபாஸ்ட்னு சொல்கிறாங்க. இப்போ சிஸ்டம் 2 திங்கிங் ஸ்லோ இதுக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்னா இப்போ இதை கால்குலேட் பண்ணுங்க, 22 × 33. இது வந்து நம்ம முன்னாடி பார்த்த அந்த சாங்கோடைய பேட்டர்னை கண்டுபிடிக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. இதை சால்வ் பண்ண முடியாதுன்னு கிடையாது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் எடுத்துப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா திங்கிங் ஸ்லோன்னு சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ நம்ம வீடியோவுடைய எண்டுக்கே வந்துட்டோம். அப்படி இருந்தும் இன்டெலிஜென்ட்னா என்னென்னு முழுமையாக புரிஞ்சிக்க முடியாத ஒரு இடத்துல தான் இருக்கும். இது நமக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை கிடையாது, வேர்ல்டு முழுக்க இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸுக்கும் இதே நிலைமை தான். உண்மையில இன்டெலிஜென்ட்டை பற்றி நமக்கு முழுமையான ஒரு புரிதலே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அது எப்படி ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ண முடியும்? அப்போது இவ்வளோ நாளாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ChatGPT and Gemini மாதிரியான டூல்ஸ் வந்து உண்மையிலேயே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் நீங்கள் நம்புறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு பேர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டே தவிர அது உண்மையான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டே கிடையாது. இதை சில எக்ஸ்பர்ட்ஸ் எப்படி சொல்கிறாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு சொல்கிறாங்க. இதை ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னா, ஏன்னா அது உண்மையான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டே கிடையாது. அப்போ அந்த டூல்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்டெலிஜென்ட் மாதிரியான ஒரு விஷயத்தை சிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு டூல். இன்டெலிஜென்ட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு டூல். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா,
இப்போ இந்த வீடியோவை பாருங்கள். இதில் இவர் கார் ரேசிங்கோடைய சிமுலேட்டரில் இந்த கேமை விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ இவர் உண்மையான ரேஸ் காரை ஓட்டினா எந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இவருக்கு கிடைக்குமோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ இவருக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ இவர் உண்மையான ஒரு ரேஸில் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக இல்லை இல்லையா? அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ChatGPT and Gemini மாதிரியான டூல்ஸ் ஒரு ஹியூமனுக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் மாதிரி நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது. ஆனால் அது உண்மையான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக இல்லை.
இப்போ இந்த வீடியோ நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு 4 பேர்கிட்ட சேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அந்த 4 பேரில் வந்து 3 பேர் ஹியூமன், ஒன்று பார்த்தீங்கன்னா ரோபோட்டு. இப்போ நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கான்வர்சேஷனுக்கு அப்புறம் உங்களால் இது வந்து ஹியூமன், இது வந்து ரோபோட் அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு வச்சுக்கிட்டா, நம்ம கிட்டத்தட்ட ஹியூமனுடைய இன்டெலிஜென்ட்டை சிமுலேட் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். இது அர்த்தம் கிடையாது, நம்ம இதை ஆல்ரெடி நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். எப்படி நம்மளால் இன்டெலிஜென்ட்னா என்னென்னு முழுமையாக புரிஞ்சிக்க முடியல அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட்டை நம்மளால் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்றத பற்றி தான் நம்ம கண்டினியூஸாக இந்த வீடியோ சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து கன்ஃபார்மாக தேவை. இந்த வீடியோவுக்கு ஒரு 100 லைக்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.